கணிப்புகள் பலிக்கலாம். என்டிஏ கூட்டணி 350+ இடங்களை வென்று மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்பார் என்பது உறுதி. முடிவுகள் வெளியாவது மட்டுமே மிச்சம். தமிழ்நாட்டில் திமுக PMK கூட்டணியிடையேதான் கடும் போட்டி. அதிமுக, தேமுதிக, எம்திமுக, ந.த.க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெரும் பின்னடைவுகளை சந்திக்கலாம். இந்த தேர்தலுக்கு பின்பாக தமிழக அரசியல் களம் தலைகீழாக மாறலாம். 2006இல் PMK பாஜக கூட்டணி வெற்றிக்கான அடித்தளத்தை இத்தேர்தல் பலமாக்கும். பாமகவின் பலம் தமிழ்நாடு மட்டுமன்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற பிற மாநிலங்களிலும் என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்த்திருக்கிறது. வெளிமாநிலங்களிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் சாதனை திட்டங்களான 108 ஆம்புலன்ஸ் திட்டம், தேசிய சுகாதார திட்டம் பிரச்சாரங்களில் மக்களை கவர்ந்து பாஜக வெற்றியை சாதகமாக்கும். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஓபிசி மக்களுக்காக அழுத்தம் கொடுத்து பெற்று தந்த 27 இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மத்திய மருத்துவ கல்வியில் பெற்று தந்த இட ஒதுக்கீடு, தேசிய அளவில் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமூக வாக்குகளை என்டிஏ கூட்டணிக்கு திரும்பியுள்ளது. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாமக ஏற்படுத்திய தாக்கமும் தேசிய அளவில் ஆட்சி அமைக்க கருவியாக இருந்ததும் 2024ஆம் ஆண்டை அரசியல் வரலாற்றில் ஆழமாக முத்திரையிடும். பாமக சார்பில் அமைச்சரவையில் இடம்பெறக்கூடியவர்கள் உலக அரங்கில் தமிழர்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். அவர்களின் சாதனைகள் 2026ஐ சாதகமாக்கும்.